நூற்றி ஐம்பது படங்கள் ஃப்ளாப்பா? ஆனால் இந்தியாவின் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இவர். ரூபாய் நானூறு கோடி சொத்து மதிப்பு. அந்த நடிகர் யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் எண்பதுகளில் பாலிவுட்டில் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தவர் தான் அமிதாப் பச்சன் ஆவார். தர்மேந்திரா, வினோத் கண்ணா, ராஜேஷ் கண்ணா இந்த காலகட்டத்தில்தான் ஒருவர் புதிதாக நுழைந்து இவர்களுக்கு போட்டியாகவும் உருவெடுத்திருக்கிறார். அவருடைய ரசிகர்களால் இன்றும் அன்றும் நட்சத்திர அந்தஸ்தை தக்க வைத்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அவர்தான் பாலிவுட்டின் மூத்த நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி ஆவார். அண்மையில் அவருக்காக தாதா சாஹேப் பல்கா விருதும் அறிவித்ததாம். மத்திய அரசால் கௌரவப்படுத்தியது. அவருக்கு முன்னூற்றி ஐம்பது மேற்பட்ட படங்கள் நடித்தாலும் அதில் நூற்றி ஐம்பது படங்கள் மட்டுமே தோல்வியை தழுவியதாகவும் கூறப்படுகிறார். அந்த வகையில்தான் படங்கள் தோல்வியை தழுவிய போதும் அவர் ரசிகர்கள் கைவிடவில்லையாம். அவருக்கான நட்சத்திர அந்தஸ்து என்பது அப்படியே இருந்ததாம். இயக்குநர்களின் முதல் தேர்வாகவே வலம் வந்தார் மிதுன் ஆவார். இரண்டாயிரம் ஆண்டு அவரின் முப்பத்தி மூன்று படங்கள் தோல்வியடைந்தன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான குரு என்ற படமானது மெகா ஹிட்டானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான டிஸ்கோ டான்சர் படம்தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தையும் கிடைக்க காரணமாக அமைந்தது என்றும் கூறப்படுகிறது. வெற்றியோ தோல்வியோ என மாறி மாறி பயணித்து வந்தாலும் அதிக தோல்வி படங்கள் கொடுத்த நடிகராக இருந்தார் மிதுன். ஆனால் அது அவரது சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை என்றும் பாதிக்கவில்லையாம். அதுதான் காரணம் என்றும் மிதுன் சக்கரவர்த்தியின் நடன அசைவுகளும் வசனங்களும் இதுவரை ரசிகர்கள் மத்தியில் மிக ஆழமான இடத்தையும் பிடித்ததாம். இவரது சொத்து மதிப்பானது ரூபாய் நானூறு கோடி என இருக்கும் என்று கூறப்படுகிறதா. மும்பை, மாலத்தீவு, ஊட்டி பகுதியில் இவருக்கு சொந்தமான இடங்கள் நிறைய உள்ளது என்றும் கூறப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.